Paalak Keerai Thokku பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருளுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள். ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கி நல்லா ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு இன்னும் என்ன தேவையான பொருள்னால், ஒரு ரெண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து இன்னும் கடுகு, சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், எண்ணெய், இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம வந்து முதல்ல இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் பூண்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வெங்காயம் பூண்டும் அரைச்சி வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம இதை தாளிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வாணலில் எண்ணெய் ஊற்றி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கின்னு இதில் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் நல்லா பொரியட்டும். இந்த பாலக்கீரை ரொம்ப நல்லது, சத்து நிறைஞ்ச கீரை. இந்த கீரை இதில் எல்லா விட்டமினும் இருக்குது. இதை வந்து பொரியல் கூட்டு தான் பண்ணுவாங்க. இது இந்த தொக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எண்ணெய் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு கொஞ்சம் பூண்டு நசுக்குன பூண்டு கொஞ்சம் போட்டால் வாசனையாக இருக்கும். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்குறோம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச இந்த விழுதை போடணும். வெங்காயம் ஒரு இருபது பல்லு பூண்டு அரைச்சோம்ல, இது நல்லா போட்டுக்கணும். போட்டு கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். இந்த மிக்சியை அரைச்சி கொஞ்சம் தண்ணி இந்த அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கணும். அப்புறம் உப்பு இப்போயே போட்டுடலாம். மஞ்சள் பொடி இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கணும். இந்த எண்ணெய் வந்து இதில் கத்தி வர அளவுக்கு கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சு இந்த தொக்கு நல்லா வதங்கின உடனே அதுக்கப்புறம் நம்ம அந்த கீரையை போட்டு வதக்கணும். ரொம்ப சிம்பிளானது தான்.
இந்த பாருங்க, இப்போ அஞ்சு நிமிஷம் இந்த தொக்கு வந்து நல்லா வ வெங்காயம் பூண்டெல்லாம் போட்ட தொக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த எண்ணெய் பாருங்க பிரிஞ்சு வருது நல்லா. இது மாதிரி பிரிஞ்சு வரும்போது நம்ம இந்த கீரையை இதில் போட்டு இந்த கீரையை இதில் போட்டு நம்ம வந்து வதக்கினோம்னா இதிலேயே வெந்துடும். தண்ணிலாம் எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த தொக்கு இது வந்து வதங்கிடும் நல்லா. இப்போ பாருங்கள், நம்ம பாலக் தொக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டேன் நான். விட்டு விட்டு நடுவில் கிளறினேன். நீங்கள் பாருங்கள், இப்போ எவ்வளோ நல்லா கிளறிட்டது, நல்லா வதங்கிது. எண்ணெய்லாம் கக்கி வந்துருக்குது பாருங்கள் வெளியே. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த தொக்கு. பத்து நிமிஷத்துக்கு மேலே வதங்கணும் நல்லா. பத்து நிமிஷம் இது வந்து கை விடாத நல்லா நடுவில் நடுவில் எடுத்து வதக்கினே இருக்கணும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. நல்லா வதங்கினா தான் இந்த தொக்கு நல்லா இருக்கணும். மூடிட்டு இப்போ எண்ணெயெல்லாம் கக்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்தான் அது. நான் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்க்குறேன், நல்லா இருக்கும்னு. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு திரும்ப கலரிட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், இந்த தொக்கு நல்லா ரெடி ஆகிடுது. இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம சத்தான ரொம்ப விட்டமின் நிறைய இருக்கிற கீரை இது. இது எல்லோரும் இது மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.